என் அன்பு குழந்தைகளே, என் அருளை நாடி விரும்பிக் காத்திருக்கும் என் அன்பு மக்கள் அனைவருக்கும் நான் இன்று சொல்ல விரும்பும் புண்ணியமான உண்மையை கவனமாக கேளுங்கள். உலகில் பல கோயில்கள் இருக்கின்றன. பல தலங்களில் என் அருளை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். ஆனால் திருவிடைக்கழி என் தெய்வீக சக்தியின் உயிர்வாயில் போன்ற ஸ்தலம். நான் நேரடியாக வந்தடைந்து தவம் செய்த என்னுடைய தெய்வீக சக்தி நிலைத்திருக்கும் நிரம்பிய தலம். சூரபத்மனை சம்ஹாரித்த பின்பு இரண்யாசுரன் பெரிய சுறாவாக மாறி பூம்புகார் அருகே மக்களை துன்புறுத்தியதை நீங்கள் அறிந்ததே. அவன் ஒரு பெரிய சிவபக்தன் என்பதால் அவனை வதம் செய்த பின் என் மனம் கவலையானது. எனக்கே பாவம் ஏற்பட்டது. அப்போது நான் என் தாய் பார்வதி தேவி முன் சென்று, அம்மா, நான் சிவபக்தனை வதம் செய்தேன், என்னை எப்படி பாவத்திலிருந்து விடுவிக்கலாம் என்று யாசித்தேன். அப்போது தாயார் எனக்கு காட்டியதே இந்த திருவிடைக்கழி தலம். நான் இங்கு வந்து குராமரத்தடியில் அமர்ந்து சிவபெருமானை நோக்கி ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கினேன். அந்த தவமே எனது பாவங்களை போக்கியது. அதே தியான சக்தி இன்று வரை இத்தலத்தை பாதுகாத்து அதில் வந்து அமரும் ஒவ்வொரு உயிருக்கும் பரவி வருகிறது. இந்த தலம் என் பாவம் போக்கிய தலம் என்பதை நீங்கள் நினைத்துப் பாருங்கள். நான் தியானித்தேன், என் தெய்வீக ஆற்றல் நிலைத்தது. அப்படி இருக்கும் ஒரு இடத்தில் ஒரு மனிதன் சில நிமிடங்கள் கூட அமர்ந்தால் அவரது வாழ்க்கை மாறாமல் இருக்குமா என்ன? திருவிடைக்கழி இவ்வளவு புனிதமானது. ராகு பகவானும் இங்கு சிவபெருமானை வழிபட்டு பாப விமோச்சனம் பெற்றார். அதனால் இந்த தலம் ராகு பரிகார ஸ்தலமாக இன்னும் பிரசித்தி பெற்றுள்ளது. ராகு தோஷத்தால் திருமண தடை, வாழ்க்கை தடைகள், குழந்தை பிறப்பில் தடை, தொழில் வியாபாரத்தில் முனைப்பு குறைவு ஆகியவை உள்ளவர்கள் இங்கு குராமரத்தடியில் அமைதியாக அமர்ந்து பிரார்த்தனை செய்தால் நான் அவர்களுக்கு பாதை திறந்து தருவேன். என் அன்பு மக்களே, திருமண தடை ஜாதகத்தில் காணப்படும் மிக கடினமான ஒரு தடை. பலர் வருடங்களாக காத்திருக்கிறார்கள். சிலர் மனவேதனையால் துயரத்தில் வாழ்கிறார்கள். ஆனால் இந்த திருவிடைக்கழியில் நான் வள்ளியுடன் நிச்சயத்தார்த்தம் செய்த புனித இடமே என்பதால் திருமண தடைகளை நீக்குவதே இந்த தலத்தின் தனிச்சிறப்பு. நான் தியானித்த அந்த சக்தி, என் அருள் சக்தி, இவை ஒன்றாக இணைந்து இந்த தலத்தை மிகவும் வலிமையான பரிகார தலமாக மாற்றியிருக்கின்றன. இந்த கோயிலின் அரிய அதிசயம் சிவபெருமானின் லிங்கத்தையும் என்னையும் ஒரே கருவறையில் தரிசனம் செய்யும் வாய்ப்பு. உலகிலேயே இது ஒரு தனித்துவம். சிவபெருமானின் அன்னையும் அப்பனும் எனக்கு கொடுத்த அருளின் சின்னம் இதுவே. அந்த ஒரே கருவறையில் நின்று நீங்கள் செய்யும் ஒரு சின்னதான பிரார்த்தனை கூட உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றும் சக்தி கொண்டது.
என் குராமரத்தின் கீழ் அமர்ந்து சில நிமிடங்கள் கண்களை மூடி உங்கள் மனதில் உள்ள துன்பங்கள், கவலைகள், எதிர்பார்ப்புகளை நினையுங்கள். நான் அந்த துக்கங்கள், அவலங்களை உங்களிடமிருந்து தள்ளி வைப்பேன். நீங்கள் அறியாமல் உங்கள் வாழ்க்கையில் புதிய கதவுகள் திறக்கும். சின்ன சின்ன சந்தர்ப்பங்கள் பெரிய மாற்றங்களாக உங்கள் வாழ்வில் தோன்றத் தொடங்கும். திருவிடைக்கழியில் நான் தியானித்த ஆற்றல் இன்னும் குறையவில்லை, அதிகரித்து கொண்டே வருகிறது. அதனால்தான் ஏராளமான மக்கள் இங்கு வந்து தங்கள் அனுபவத்தை சொல்லிச் செல்கிறார்கள். தங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் நீங்கியது, தொழில் முன்னேறியது, திருமணம் நடந்தது, குடும்பத்தில் அமைதி வந்தது, எங்கள் மனதில் நிம்மதி ஏற்பட்டது. இவை என் மக்களின் அனுபவங்களே, அதுவே என் பெருமை. அருமகிரிநாதர் இத்தலத்தில் திருப்புகழ் பாடி தெய்வீக ஆனந்தத்தில் மூழ்கினார். சேந்தனார் திருப்பல்லாண்டு பாடி இங்கு தன்னுடைய முக்தியை அடைந்தார். இத்தலம் இத்தனை சித்தர்களாலும் அறிஞர்களாலும் பக்தர்களாலும் புகழப்பட்டு வந்துள்ளது. என் அன்பு குழந்தைகளே, ஒரு முறை இந்த தலத்திற்கு உண்மையான மனதுடன் வாருங்கள். என் திருவடியை மனதில் நிறுத்தி வா. குராமரத்தடியில் அமர்ந்து சில நிமிடங்கள் கண்களை மூடு. என்னிடம் பேசு. உன் பிரச்சனைகளை சுமையாகக் கருதாதே, அதை என் காலடியில் வைக்க நான் இங்கே இருக்கிறேன். நீ திரும்பும்போது உன் இதயத்தில் அமைதி இருக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஆரம்பமாகும். புதிய வெளிச்சம் உன்னை அழைத்துச் செல்லும். திருவிடைக்கழி வருபவர்கள் வெற்று கையோடு திரும்ப மாட்டார்கள். அதுவே என் அருள், அதுவே என் வாக்கு, அதுவே என் பாசம். எந்த ஒரு மன வலியோ எதுவாக இருக்கட்டும், கவலைப்படாதீர்கள். விரைவில் அனைத்தும் சரியாகும். நான் உங்களுடன் இருக்கிறேன்.